ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சத்தியவசனம் உங்கள் வாழ்க்கையிலே விசுவாச வளர்ச்சியையும் ஆண்டவர் இயேசுவோடு இருக்கிற உறவிலே ஒரு பெருக்கத்தையும் கொண்டு வருகிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம் இந்த சத்தியவசனத்தின் நிகழ்ச்சி ஊடாக. நீதிமொழிகள் மூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்கிறது இப்படி. இது ஆச்சரியமான ஒரு வசனமாக இருக்கிறது. உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கை வை, உன் சொந்த அறிவிலே சார்ந்திராதே. இது ஒரு விதத்திலே எனக்கும் உங்களுக்கும் இன்னைக்கு ஒரு சவால் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இது என்ன சொல்லுகிறது? நாங்கள் முழு இருதயத்தோடையும் கர்த்தரிடத்திலே நம்பிக்கை வைத்தல். ஏன் இன்னைக்கு நான் நானும் நீங்களும் வாழ்கிற உலகம் பிரியமானவர்களே, கடவுளுக்கு மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது என்று சொல்லக்கூடிய ஏராளமான விஷயங்கள் எங்களை சுற்றி நடந்துகிட்டே இருக்குது. அது நடந்து கொண்டே வருகிறது. தொடர்ச்சியாகவே நாங்கள் பார்க்குறோம். எல்லா விதமான வளர்ச்சியும் எப்படிப்பட்ட வளர்ச்சியாக இருந்தால் என்ன, அந்த வளர்ச்சியிலே மக்கள் அதீத நம்பிக்கை வைக்கிறதுனாலே இந்த வளர்ச்சிகளுக்கு பின்னாலே தேவனுடைய கிருபையும் தேவனுடைய உந்துதலும் உண்டு என்பதையும் மக்கள் மறந்து போகிறாங்க. அதனால இஷ்டத்துக்கு அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க, இஷ்டத்துக்கு அவங்க சில செயல்பாடுகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை வளர்ச்சி நிலைமை போகிறதுனாலே யாரும் இது கர்த்தருக்கு பிரியமல்ல என்று சொல்லுகிற விஷயத்தை கூட யாரும் திரும்பி பார்ப்பது கிடையாது, அதை நோக்கி பார்ப்பது கூட கிடையாது. ஆனால் ஒருவேளை வளர்ச்சி வந்துவிட்டால் மக்கள் நிறைய நேரங்களில் நினைக்கிறாங்க, நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே ஒரு சவால் நிறைந்த ஒரு பகுதியை எங்களுக்கு இந்த நீதிமொழிகளில் இருந்து ஆண்டவர் சொல்கிறார். என்ன? எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் முழு இருதயத்தோடே கர்த்தரிடத்திலே நாங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் சொந்த அறிவிலே சார்ந்திராதே. மனுஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு செயல்பாடு இந்த இடத்திலே வெளிப்படுகிறதா? அது என்ன? மனுஷன் தன்னுடைய சொந்த அறிவிலேயும் தன்னுடைய சொந்தத்திலேயும் தங்கி நிற்கிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் விளைவாக அவன் ஆண்டவரை சார்ந்திருந்த வாழ்க்கை தேவையில்லை, அவரை பின்பற்ற வேண்டிய பக்கம் இல்லை, அவரிடத்திலே தங்கி நிற்பதுக்கு அவன் யோசிப்பதும் கிடையாது. ஆனால் இந்த வார்த்தை எனக்கும் உங்களுக்கும் ஒரு சவால் நிறைந்த ஒரு பகுதியை தருகிறது. என்ன? கடவுள் தன்னுடைய விசுவாசிகளை பார்த்து சொல்கிறார், நாங்கள் கர்த்தரிடத்திலே நிரந்தரமாக நாங்கள் ஒரு இடத்துல நிற்கிறது அவசியம். அப்படி இல்லாது போனால் ஒருவேளை வாழ்க்கை முழுவதும் அவசரமான ஒரு சூழலில் நாங்கள் கடந்து போவோம். ஆனால் அங்கே சமாதானமும் சந்தோஷமும் எங்கள் மத்தியில் இருக்காது என்றதை நாங்கள் காணலாம். நீதிமொழிகள் புஸ்தகம் அதைத்தான் ஞாபகப்படுத்துகிறது. அது சொல்லுகிறது, கடவுளிடத்திலே விசுவாசம் வைக்கிறது மாத்திரம் கிடையாது, அவரிடத்திலே தங்கி நிற்கிற வாழ்க்கை.
இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தில் எழுதின ஒருவர் சாலமோன் என்று சொல்லப்படுகிறது. இந்த சாலமோனுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சொன்னார், நீ கர்த்தரிடத்திலே தங்கியிரு, உன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட நிலைமையிலே போனாலும் ஒன்றை மட்டும் நிச்சயமாக அறிந்து கொள், கர்த்தரிடத்திலே தங்கி இரு. ரெண்டு நாளாகமம் என்ற புஸ்தகத்தில் ஏழாவது அதிகாரம் பதினொன்று தொடக்கம் பதினைந்து வசனங்களிலே இங்கே ஒரு சூழல் ஒன்று வருகிறது. இந்த சாலமோன் செய்கிற விஷயங்களிலே கர்த்தர் அவனுக்கு அனுகூலமாக இருந்தார். அவன் இரவும் பகலும் எப்பொழுதுமே கர்த்தரை தியானிக்கிற ஒருவனாகவும் அவருடைய சிந்தனையில் இருக்கிறவனாகவும் இருக்கிறார். ஆண்டவரும் அந்த சந்தர்ப்பத்திலே அவனோடு பேசுகிறாராம், அவனை உந்தி தள்ளுகிறார். இரவும் பகலும் கர்த்தரோடு இருக்கிற உறவு அவனோடு இருந்தது. அவன் ஏதோ தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடும், ஆனால் அந்த தலைமைத்துவத்தில் இருந்தால் கூட தனிப்பட்ட வாழ்க்கையிலே கர்த்தர் இல்லாத தலைமைத்துவம் வீணானது என்பதை அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் காண்கிறோம். ஒருவேளை கர்த்தரை நாங்கள் தள்ளி விடுவதற்கு சில நேரங்களே எங்களுடைய உணர்வுகள் மரத்து போகிற நேரம், சில நேரங்கள் நெருக்கடி நேரங்களிலே விசேஷமான தீர்மானங்களை எடுக்கிற நேரத்தில் நாங்கள் கர்த்தரிடத்திலே நிற்காமல் போனால் மோசமான தவறுகள் எங்கள் வாழ்க்கையிலே வந்துவிடக்கூடும் என்பதை இந்த புத்தகம் சொல்கிறது. நியாயாதிபதிகள் பதினாலாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனங்களிலேயும் சிம்சோன் என்ற மனுஷன் கர்த்தரிடத்திலே சாராமல் இருந்ததினாலே அவன் பட்ட அனுபவங்கள் விசேஷமானது. அது விசுவாசிகளாகிய எனக்கும் உங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கிறது. கர்த்தரிடத்திலே தங்கி இருக்கிறது அவசியமானது. எங்களுடைய சொந்த ஆசையிலே நாங்கள் வளர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் சத்தியம் சொல்கிறது, கர்த்தரிடத்திலே தங்கியிருங்கள், கர்த்தரிடத்திலே தங்கியிருங்கள். இந்த சந்தர்ப்பத்திலே பார்த்து கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, உங்களை பார்த்து நான் கா பா கேட்க விரும்புகிறேன். கடந்த நாட்களில் நீங்கள் எடுத்த தீர்மானங்களிலே கர்த்தர் உங்களோடு இருந்தாரா? நீங்கள் கர்த்தருடைய அனுமதியை கேட்டீர்களா? கர்த்தருடைய நீங்கள் அவரை பின்பற்றுவதற்கான வழிகளையும் அவருடைய சத்தியத்தையும் அறிந்து உங்கள் வாழ்க்கையில் தீர்மானங்களை எடுத்தீர்களா? அல்லது போனால் போகிற போக்குல எப்படியாவது வாழ்ந்து விட்டு போகட்டும், கடவுள் எங்களை அங்கீகரிக்கிறார், எங்களை ஒரு நாளும் கடவுள் தள்ளிவிடவே மாட்டார் என்ற ஒரு எதிர்பார்ப்போடே நீங்கள் எதையாவது செய்து கொண்டு போகிறீர்களா? அப்படி நீங்கள் போவீர்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் என்னையும் உங்களையும் கண்ணோக்கி பார்க்கிறார். அவர் அன்புள்ள ஆண்டவர் மட்டுமல்ல, எங்களை அவர் ஒரு வேளை நாங்கள் அவருடைய பாதியிலிருந்து வழி விலகி போகிற பொழுது அதுக்கான ஒரு பக்கத்தையும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அதனுடைய முடிவை நாங்கள் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாங்கள் கர்த்தரோடு இருக்கிற அந்த அனுபவத்திலே நாங்கள் வளருவோம். இங்கே இந்த சாலமோன் அவனுடைய வாழ்க்கையிலே அதை செய்தான். அதே நேரத்திலே ஆதியாகமம் நாலாவது அதிகாரத்திலேயும் காயின் என்ற ஒரு மனுஷனும் அவனுடைய செய்கையை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
ஆண்டவர் அவனுடைய தனிப்பட்ட மனதை அறிந்திருந்தார். அவனுடைய சொந்த மனதின் விருப்பம் அது கர்த்தருடைய விருப்பம் இல்லை என்பதை அந்த சந்தர்ப்பத்திலே அறிந்திருந்தது. அந்த பாடம் எனக்கும் உங்களுக்கும் அதைத்தான் தருகிறது. கர்த்தரை சாராமல் தன்னுடைய சொந்தத்திலே சார்ந்து தீர்மானங்களை எடுத்து, இது நான் செய்கிறது எல்லாம் கர்த்தருக்கு பிடிக்கும் என்று சொல்லி அவன் காயின் அந்த விஷயத்தை செய்தான். ஒருவேளை இந்த நேரத்திலே ஆய்வு செய்து பார்க்குறீங்களா? நீங்கள் யாராவது கர்த்தரை பின்ப பிரியப்படுத்துகிறேன் என்று சொல்லி எதையாவது நீங்கள் செய்துவிட்டு கடைசியிலே கர்த்தர் இதிலே பிரியமாய் இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுவீர்களா இருந்தால் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளப் போறதில்லை. இங்கே காயினுக்கு அதுதான் நடந்தது. அவனுடைய வாழ்க்கை முழுவதும், பின்னான வாழ்க்கை முழுவதும் வேறுபட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்தது. கர்த்தரை பின்பற்ற முடியாமல் போயிட்டு. ஒருவேளை இந்த நாட்களிலே இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நீதிமொழிகள் சொல்லுகிறது, என்னுடைய முழு இருதயத்தோடையும் கர்த்தரோடே நான் பயணிக்கிற ஒரு வாழ்க்கை தேவை. கர்த்தருடைய பக்கத்திலே நான் பயணிக்காமல் நான் எனக்கென்று வாழ்வேனா இருந்தால் நான் எனக்குள்ளே இருக்கிற விஷயங்களை மாத்திரம் முன்னுரிமை கொடுத்து வாழுகிற நபராக இருப்பேன். அதே நேரத்தில் என்னுடைய அறிவுகள் எல்லாம் எப்பொழுதுமே நன்மை தருகிறது என்று அல்ல. உன் வழிகளை சிந்தித்து பார் என்று சொல்லி ஆகா என்ற புஸ்தகத்திலே ஆண்டவர் சொன்னார். மக்கள் ஏராளமானவர்கள் தங்களுடைய அறிவின்படி வாழ்ந்தார்கள். அறிவின்படி வாழுகின்ற பொழுது அங்கே மீட்சி இருக்கவில்லை. அவர்களிடத்திலே பொருளாதாரத்திலேயும் அங்கே ஒரு வெற்றி கிடைக்கவே இல்லை. காரணம், அவர்கள் சம்பாதித்தது எல்லாம் பொத்தலான பைகளிலே போடப்பட்டது போல போய்விட்டதாம். எல்லாம் கீழே விழுந்து போய்விட்டது. அதனாலே ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் வழிகளை சீர்தூக்கி பாருங்கள், உங்கள் வழிகளை சீர்தூக்கி பாருங்கள். நீங்கள் என்ன நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டீர்களோ உங்கள் முழு இருதயம் முழுவதும் அந்த அழைப்புக்கு ஏற்ற விதத்திலே இருக்கணும் என்ற ஒரு பகுதியை ஹகாய் புஸ்தகத்தின் வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே சாலமோனுக்கு ஆண்டவர் சொன்ன விஷயம் அதுதான். உன் சொந்த வழியிலே நீ நடவாதே, கர்த்தரை முதல் உன்னுடைய இருதயத்தில் நீ ஏற்றுக்கொள், அவருக்கு முன்னுரிமை கொடு. எல்லா சந்தர்ப்பத்திலையும் காலையிலே கண்முழிச்சு ராத்திரி தூங்குற வரைக்கும் நாங்கள் செய்கிற எல்லா வேலையும் கர்த்தரை பிரியப்படுத்துகிறதா? அவருக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? அல்லாது போனால் நாங்கள் எங்களுக்காக வாழுகிறோமா? எந்த சந்தர்ப்பமாக இருக்கட்டும், அது படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், அல்லது போனால் சாதாரணமாக நாங்கள் ஓய்வெடுக்கிற நேரமாக கூட இருக்கலாம். ஆண்டவர் இயேசு என்னையும் உங்களையும் கண்ணோக்கி பார்க்கிறார். அவருக்கு ஏற்ற பிரியமான விதத்திலே வாழுவோம். அவரை இடத்திலே நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுப்போம். கண்களை மூடி நாங்கள் ஜெபிப்போம். எங்களை எப்பொழுதும் அன்பாய் நேசித்து வழி நடத்தி வருகிற ஆண்டவர் இயேசு சுவாமி, இந்த நாளிலேயும் எங்களை ஆய்வு செய்கிறோம். ஆண்டவரே, நான் எனக்கென்று நான் வாழ்ந்திருக்கிறேன், உம்முக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை நான் தள்ளி வைத்திருக்கிறேன். இப்பொழுது மன்னிக்கும்படிக்காக ஆண்டவரே உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, என்னை மன்னித்து போடும். தொடர்ந்து என்னை புது வாழ்க்கையை வாழ எனக்கு உதவி செய்யும். உம்மை சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து அதிலே பிரியப்பட எனக்கு உதவி செய்யும். மகத்துவமுள்ள இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்திலே நன்றியோடு ஜெபித்து நிற்கிறோம் பிதாவே, ஆமென்.